சபரிமலை அகராதி மற்றும் அனைத்து வழிபாட்டின் விளக்கங்கள். சொரிமுத்தையன் கோவில் சாஸ்தாவின் மூலாதார சக்கர கோவில். அச்சன் கோவில் சாஸ்தாவின் சுவாதிஷ்டான சக்கர கோவில். ஆரியங்காவு சாஸ்தாவின் மணிபூரக சக்கர கோவில். குளத்துப்புழை சாஸ்தாவின் அநாகத சக்கர கோவில். எருமேலி சாஸ்தாவின் விசுக்தி சக்கர கோவில். சபரிமலை சாஸ்தாவின் ஆக்ஞா சக்கர கோவில். காந்தமலை அதாவது பொன்னம்பலமேடு சாஸ்தாவின் சகசிரார சக்கர கோவில். இருமுடிக்கட்டு பாவ புண்ணியங்களை இருமுடிக்கட்டாக எடுத்து செல்லும் புனிதமான வழிபாடு. முன்முடியில் ஐயப்பனின் நெய்வேத்திய பொருட்களும் பின்முடியில் வழி தேவைக்கான பொருட்களும் இருக்கும். புத்தன் வீடு எருமேலியில் உள்ளது. மகிஷியை வதம் செய்த ஐயப்பன் தங்கி இளைப்பாறிய இடம். மகிஷியை வதம் செய்த ஐயப்பனின் வாள் இன்றும் புத்தன் வீட்டில் தரிசிக்கலாம். பேட்டை துள்ளல் முதன்முறை சபரி செல்லும் கன்னிசாமிகள் உடல் முழுவதும் பல வண்ணங்கள் பூசி ஆடும் ஆட்டம். பேரூர் தோடு இரும்பொன்னி கரையில் உள்ள சிவன் கோவில். இங்கு குளத்தில் வசிக்கும் மீன்களுக்கு பொறி செலுத்தி பிரார்த்திக்கும் இடம். காளைக்கட்டி ஆசிரமம் மகிஷி வதத்தை சிவபெருமான் காளையை இந்த இடத்தில் கட்டி பார்த்த இடம். இஞ்சிப்பாறை கோட்டை பெருவழியில் உள்ள ஒரு பாறையின் பெயர். இடைத்தாவளம் இளைப்பாறும் இடம். அழுதா நதி பம்பை நதியின் கிளை நதி. கல்லிடங்குன்று கன்னிசாமிகள் அழுதா நதியில் மூழ்கி கல்லெடுத்து கல்லிடங்குன்றில் சேர்க்கும் பிரார்த்தனை செய்யும் இடம். கரிவலந்தோடு பெருவழியில் உள்ள இடம். கரிமலை பெருவழியில் உள்ள உயர்ந்த மலை.
உடும்பாறை கோட்டை கரிமலை தொடக்கத்தில் உள்ள கோட்டை. பெரியானை வட்டம் யானைகள் தங்குமிடம். சிறியானை வட்டம் யானைகள் தங்குமிடம். பம்பா நதி சபரிமலை அடிவாரத்தில் ஓடும் புண்ணிய நதி. சுவாமி ஐயப்பன் அவதரித்த திருத்தலம். பம்பா சத்யா பம்பை கரையில் நடத்தப்படும் அன்னதானம். அம்பலப்புழா எருமேலி பேட்டை துள்ளலில் பங்கெடுக்கும் ஒரு முக்கிய குழு. பந்தளம் ஐயப்பன் வளர்ந்த ஊர். அம்பலப்புழா கோவில் பந்தள அரண்மனைக்குள் உள்ள கோவில். ஆலங்காட்டு சங்கம் எருமேலியில் பேட்டை துள்ளி மலையேறும் சங்கம். இச்சங்கமானது ஆலங்காட்டு யோகம் என்றும் அழைக்கப்படுகிறது. இரும்பூன்னிக்கர பெருவழியில் உள்ள ஊர். உதயணன் உடும்பாறை கோட்டையில் வாழ்ந்து வந்த ஒரு கொள்ளைக்காரன். இலவந்தோடு உடும்பாறை கோட்டைக்கு அடுத்த இடம். எலவந்தாவளம் புதுச்சேரி ஆற்றின் ஓரம் அமைந்த இடம். ஐயப்பன் குரு கோவில் ஐயப்பன் குருகுல வாசம் செய்த இடம். பந்தளத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. கன்னிச்சாமி முதல் முறை சபரி யாத்திரை செல்லும் பக்தர். குருசாமி சபரி யாத்திரைக்கு வழிநடத்தி செல்பவர். குருநாதன் முகடு ஐயப்பனுக்கு ஆயுத பயிற்சி அளித்த குரு சமாதியடைந்த மலை. சீரப்பஞ்சிரா மூக்கன் ஐயப்பனுக்கு ஆயுத பயிற்சியும் மல்யுத்தமும் அளித்தவர். புலிக்குன்னு தாயின் தலைவலிக்கு புலிப்பால் கொண்டு வரும் வழியில் ஐயப்பன் புலிகளோடு தங்கிய மலை. பூரணை புஷ்கலை சாஸ்தாவின் இரு தேவியர். பூதநாத கீதை ஐயப்பன் பந்தள மன்னனுக்கு உபதேசித்த ஆன்மீக தத்துவங்கள். நீலிமலை பம்பையை தாண்டியவுடன் ஏறும் முதல் மலை. முக்கால் வட்டம் சீரப்பஞ்சிராவிற்கு அருகில் உள்ள கோவில். முக்குழி பகவதி கோவில் உள்ள இடம். வாபூரன் சாஸ்தாவின் சிவகண தலைவன்.
வலியம்பலம் பெரிய கோவில். வலியங்கோவில் கல் பந்தள ராஜா தான் வணங்குவதற்காக பந்தள அரண்மனைக்கு அடுத்து கட்டிய கோவில். ராஜசேகர பாண்டியன் பந்தள ராஜா ஐயப்பனின் வளர்ப்பு தந்தை. அப்பாச்சிமேடு நீலிமலைக்கு அடுத்த மலை. அம்பலப்புழா வேலகழி தாள லயத்துடன் கற்றுத்தரப்படும் ஆயுத பயிற்சி. ஆறாட்டு ஐயப்பன் பம்பை நதியில் நீராடி செல்லும் விழா. சபரி பீடம் பெண் துறவியான அன்னை சபரி வாழ்ந்த இடம். சரங்குத்தி ஆள் எருமேலியிலிருந்து எடுத்து வந்த அம்பு சரங்களை சமர்ப்பிக்கும் இடம். காணிப்பொன் ஐயப்பனுக்கு செலுத்தும் குருதட்சணை. உஷ பூஜை காலை நேர பூஜை. ஐயப்பன் விளக்கு முதன்முறை சபரி யாத்திரை செல்லும் கன்னிசாமிகள் பம்பையில் நடத்தும் வழிபாடு. களபாபிஷேகம் தை மாதம் 5ஆம் தேதி பந்தள மன்னர் முன்னிலையில் சாஸ்தாவுக்கு செய்யப்படும் சந்தனாபிஷேகம். திருவாபரண பெட்டகம் சங்கராந்தி தினத்தன்று ஐயப்பனுக்கு சாற்றப்படும் நகைகள் உள்ள பெட்டகம். ஐயப்பன் மந்திரம் ஒவ்வொரு ஆண்டும் புதிதாக பதவியேற்கும் மேல் சாந்திக்கு தந்திரி சொல்லிக் கொடுக்கும் மந்திரம். கல்பாத்தி கோவில் ஐயப்பனுக்கு தேரோட்டம் நடைபெறும் முக்கியமான கோவில். குருதி பூஜை மாளிகைப்புறத்தில் நடத்தப்படும் பூஜை. கொச்சுக்கடுத்தன் ஐயப்பனின் போர் வீரன். கொச்சம்பலம் சிறிய கோவில். கோப்தா சாஸ்தாவின் பரிவார தேவதை. பூங்காவனம் சபரிமலை கோவிலையும் அதை சுற்றியுள்ள இடத்தையும் அழைக்கும் சொல். கோட்டைப்படி தர்மசாஸ்தாவின் பூங்காவன நுழைவாயில். நந்தவனம் சபரிமலை ஐயப்பனின் பூங்காவனம். கொச்சுவேலன் ஐயப்பனுடன் வனப்பயணத்தில் உடன் சென்றவர். சரப்பாட்டு பக்தர்களின் சர்ப்பதோஷம் நீங்க மாளிகைப்புறத்தம்மன் சன்னதியில் பாடும் பாட்டு. சகஸ்ர கலசாபிஷேகம் 1008 கலசங்கள் வைத்து பூஜித்து ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்யும் வழிபாடு. சரணம் ஐயப்பா ஐயப்பனை வழிபடும் மந்திரம். சுவாமி சரணம் எதிர்ப்படும் ஐயப்பமார்களை ஐயப்பனாக கருதி வழிபடும் சரணம்.
சாஸ்தா பாட்டு. ஐயப்பனின் அருட்சரித்திரம் மலையாளத்தில் 7 பாகங்களாக உள்ளது. சிரம்பிக்கல் மாளிகை. பந்தளத்தில் ஐயப்பனின் திருவாபரணங்களை பாதுகாப்பாக வைத்திருக்கும் அரண்மனை. சின்முத்திரை. ஐயப்பனின் வலது கரம் காட்டுவது 2 விரல்களை மடக்கி 3 விரல்களை நிமிர்த்தி காட்டும் முத்திரை. சீனித்தாவளம். பெருவழியில் 2 பெரிய சீனி மரங்கள் உள்ள இடம். சீவேலி. சன்னதியை சுற்றி வரும் சுவாமியின் ஊர்வலம். சுக்குப்பாலம். பெருவழியில் உள்ள ஒரு பாலத்தின் பெயர். தலப்பாரமலா. பெருவழியில் உள்ள கோவில். இதற்கு அரசு முடிக்கோட்டை என்ற பெயரும் உண்டு. தாழமண் குடும்பம். ஐயப்பனுக்கு செய்யும் பூஜைகளுக்கு தலைமை பொறுப்பேற்கும் நபர். திரிவேணி சங்கமம். பம்பையில் 3 நதிகள் சங்கமிக்கும் இடம். திருவெள்ளக்காவு. சாமரவட்டம் நெட்டிச்சேரி கேரளாவில் சாஸ்தா கோவில் உள்ள இடங்கள். பறைக்கொட்டி பாட்டு. பக்தர்களின் தோஷம் விலக மாளிகைப்புறத்தம்மன் சன்னதியில் செய்யப்படும் வழிபாடு. பாண்டித்தாவளம். மாளிகைபுரம் சன்னதி அருகே மதுரை நாட்டிலிருந்து வரும் பக்தர்கள் தங்கும் இடம். பஸ்மக்குளம். சபரிமலை அடிவாரத்தில் இருக்கும் புண்ணிய தீர்த்த குளம். உரல்குழி தீர்த்தம். சன்னிதானத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் கும்பளம் தோட்டில் உள்ள அருவி. நடை. சன்னிதானம். பிரதிஷ்டை தினம். வைகாசி மாதத்தில் ஹஸ்த நட்சத்திரத்தில் சபரிமலை ஐயப்பன் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக ஐதீகம். அன்று ஒரு நாள் மட்டும் நடை திறக்கப்பட்டு தரிசனம் கிடைக்கும். பெரிய கருப்பர் ஐயப்பனின் பாதுகாவலர். பெருநாடு ஐயப்பன் கோவில். பத்தனந்திட்டாவில் இருந்து சபரிமலை செல்லும் வழியில் மடத்துக்குழி என்ற இடத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஐயப்பன் கோவில். இங்கு பெண்கள் ஐயப்பனை தரிசனம் செய்யலாம். ஐயப்பனுக்கு திருவாபரணம் இங்கும் அணிவிக்கப்படுகிறது. பொன்னம்பலமேடு. தை சங்கராந்தி தினத்தன்று ஐயப்பன் ஜோதி வடிவில் காட்சி தரும் மகர ஜோதி தெரியும் மலை. நாயாட்டு விழி. 18ஆம் படியில் கீழ் நடத்தப்படும் சாஸ்தாவின் கதையை பாடும் ஒரு சடங்கு.
மகர ஜோதி ஐயப்ப தரிசனத்தின் சிகர நிகழ்ச்சி. பொன்னம்பலமேட்டில் தெரியும் ஜோதி. மகர நட்சத்திரம் மகர ஜோதிக்கு சில நிமிடத்திற்கு முன்பு வானில் தெரியும் நட்சத்திரம். கிருஷ்ண பருந்து ஐயப்பனின் ஆபரண பெட்டியோடு சேர்ந்து வானில் வட்டமிட்டு பறந்து வரும் கருடன். மகர சங்கரம பூஜை தை மாதம் முதல் தேதி சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு கடக்கும் நேரத்தில் நடத்தப்படும் பூஜை. மகாகாலன் பீமரூபன் சாஸ்தாவின் முக்கிய பரிவாரங்கள். மேல் சாந்தி முக்கிய அர்ச்சகர் புறப்படா சாந்தி என்ற பெயரும் இவருக்கு உண்டு. பதவியேற்றதிலிருந்து வீட்டிற்கு செல்லாமல் சபரிமலையில் இருப்பதால் இவருக்கு இந்த பெயர். மண்டல காலம் கார்த்திகை முதல் தேதி முதல் மார்கழி 11ஆம் தேதி வரை உள்ள நாட்கள். மரக்கூட்டம் சபரி பீடத்திற்கு அடுத்த இடம். விரி தங்குமிடம். சுப்பிரபாதம் ஐயப்பனின் திருப்பள்ளி எழுச்சி பாடல். ஹோமகுண்டம் நெய் அபிஷேகம் செய்த பிறகு தேங்காய் மூடிகளை அர்ப்பணம் செய்யும் ஆழி. நெய் அபிஷேகம் ஐயப்பனுக்கு செய்யப்படும் முக்கிய அபிஷேகம். நெய் தேங்காய் ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்வதற்கு பக்தர்கள் அடைத்து செல்லும் காய். நெரபுத்திரி அறுவடை திருநாள் பூஜை. விஷு மலையாள வருடப்பிறப்பு. விஷு கை நீட்டம் ஆண்டுதோறும் நல்லது நடக்க ஐயப்பன் பாதத்தில் வைத்து பூஜித்த காசுகளை அர்ச்சகர் கையால் பெறும் சடங்கு. அஷ்டாபிஷேகம் ஐயப்பனுக்கு செய்யும் 8 வகை அபிஷேகங்கள். படிபூஜை சபரிமலையில் உள்ள சத்தியமான பொண்ணு 18 படிகளுக்கு நடத்தப்படும் பூஜை. ஸ்ரீ பூதநாத சரிதம் ஸ்ரீ கு. மு. முத்துசுவாமி சாஸ்திரிகள் எழுதிய ஐயப்பனை பற்றிய சமஸ்கிருத நூல். ஹரிஹராத்மஜாஷ்டகம் அர்த்தசாம பூஜைக்கு முன் நடை சாத்தும் முன் பாடப்படும் பாடல். நன்றி.